நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் நம்ம மூன்று செய்தி குறு செய்திகளாக பார்க்க போறோம். முதல் செய்தி, செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்த கொடுமை. இரண்டாவது, ஸ்டாலினை தூக்கி நான் உள்ள வச்சிருப்பேன், அண்ணாமலை ஆவேசம். மூன்றாவதாக, உச்ச நீதிமன்றம் கைவிரிப்பு, கதறும் காகித புலிகள். ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதற்கு முன்பாக நாளைக்கு எல்லாரும் வாக்களிக்க போறீங்க. அப்படி வாக்களிக்கின்ற பொழுது என்னென்ன ஆவணத்தை காட்டி வாக்களிக்கலாம் என்று சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது சில வழிகாட்டு நெறிமுறையை தந்திருக்குது. அதை பற்றி தான் முதல்ல சொல்ல போறேன். முதல்ல வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா அது மட்டும் கொண்டு போயிடுங்க. அது கிடையாதுன்னா பேங்க் பாஸ் புத்தகத்தை எடுத்துப்போங்க. ஆனா முக்கியமா அதுல போட்டோ இருக்கணும். அதற்கு பிறகு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதுல போட்டோ ஒட்டப்பட்டு உங்க ஐடி கார்டு இருந்தா அது கொண்டு போகலாம். அதனையும் தாண்டி மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய ஊழியர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடி கார்டை காட்டி கூட வாக்களிக்கலாம். இல்லப்பா நான் மாற்றுத்திறனாளி பென்ஷன் வாங்குறேன், இல்ல நம்ம தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக நிறைய பேர் பென்ஷன் வாங்குவாங்க இல்லையா, அந்த பென்ஷன் கார்டில் வந்து உங்க போட்டோவுடன் உங்களுடைய விவரங்கள் அடங்கியிருந்தா அதை காட்டி கூட வாக்களிக்கலாம். Ration card, Aadhaar card, PAN card, இப்படி பல்வேறுபட்ட ஐடிகளை வைத்து நீங்க வாக்களிக்கலாம். அதுவும் இல்லைன்னு வச்சுங்களேன், பாராளுமன்ற, சட்டமன்ற மற்றும் மேலவை உறுப்பினர்கள் அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒப்புகை சீட்டு இருந்தா கூட வாக்களிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. இத்தனை விஷயங்களும் இருந்தாலும் வாக்களிக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு இல்லைன்னா உங்களால வாக்களிக்க முடியாது. என்னதுன்னு கேக்குறீங்களா? வாக்காளர் பட்டியலில் உங்க பெயர் இல்லைன்னா வாக்களிக்க முடியாது. அதனால வாக்களிக்க போவதற்கு முன்பாக உங்க பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்குதா என்பதை பார்த்துக்குங்க. மொத்தமாக தமிழகத்துல 68,320 பூத்துக்கள் இருக்குதான். பணிகள்லாம் ஒட்டுமொத்தமாக நிறைவடைந்திருக்கிறதா. நாளைக்கு வாக்களிப்பது மட்டும்தான் மீதி வேலை. காவல்துறையினரும் அதற்கு பிறகு துணை இராணுவ படையினரும் பிரச்சாரம் ஓய்ந்ததுனால ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு வெளியூர்காரங்க இருக்காங்களா என்று பார்த்து அவங்கள அந்த இடத்த விட்டு கலப்புகின்ற வேலையை பார்க்குறாங்க. அதோடு இல்லாமல் பல முன்னணி வேட்பாளருடைய ஆஃபீஸ்லாம் போயிட்டு அதிரடியான ரெய்டு நடந்துகிட்டு இருக்கிறது, பணம் கொடுக்குறாங்களோ என்ற ஒரு சந்தேகத்தின் காரணமாக. ஸோ ஒட்டுமொத்தமாக காவல்துறையும் சரி, துணை இராணுவ படையும் சரி, இந்த வாக்குப்பதிவுக்காக எல்லா வேலைகளும் தயாராக வச்சுருக்காங்க. நம்ம போய் வெயில் நேரமாக இருப்பதுனால காலையிலே ஓட்டு போகிறது உச்சிதம். அதை நம்ம பிரதமர் மோடி அவர்களே சொல்லியிருக்கின்றார். எப்பா கோடை காலம் காலையிலே போய் ஓட்டு போட்டு வந்துருங்க, நீங்கள் மதியத்தில் போகலாம் ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை மாதிரியே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காத்திருப்பாங்க. அதனால் வெயில்னால பாதிப்பு அடையாமல் இருக்கணும்னா நீங்கள் நேராக போயிட்டு காலையிலே ஓட்டு போட்டு வந்துருங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. கோடையை சமாளிப்பதற்காக தேர்தல் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு எல்லா விதமான முன்னேற்பாடுகளும் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக தண்ணீர் வசதி, பிறகு நேல் கூடை, இதெல்லாம் சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ முதல் விஷயத்துக்கு வருவோமே. என்ன முதல் விஷயம்? செந்தில் பாலாஜியினுடைய பரிதாப நிலை.
அங்கே எல்லாருக்கும் தெரியும், அவர் அதிமுக இருக்கின்ற போதும் சரி, இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ்ல இருந்தாலும் சரி, இல்லை திமுகவில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் என்றால் முதலிடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் சிறையில் இருக்கின்றார். நேற்று அவருடைய நீதிமன்ற காவலானது முடிந்தது. அப்படி இருந்தாலும் அவருடைய நீதிமன்ற காவலானது 33வது முறையாக நீட்டிக்கப்பட்டு அவருக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்குது. அவருடைய வழக்கு என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எப்பா அமலாக்கத்துறையால் என் மீது போடப்பட்டிருக்கின்ற வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். அந்த மனு பொறுத்த வரைக்கும் இருதரப்பு வாதங்களையும் கேட்டுவிட்ட பிறகு தீர்ப்புக்காக தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை வழக்கை ரத்து பண்ணலாமா பண்ணக்கூடாதா என்ற வழக்கு. ஆனால் திடீர்னு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னொரு புதிய மனுவை போடுறார். ஏன்னா எப்படியா இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறை பதிந்திருக்கின்ற வழக்கை தள்ளுபடி செய்யாது நீதிமன்றம். ஆனால் அமலாக்கத்துறை வழக்கை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புதிய புதிய மனு போட்டு அப்படியே தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டே வரலாம் இல்லையா? அதற்குள்ளாக நமக்கு ஜாமீன் கிடைச்சிருமா இல்லையா அப்படின்னு வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் நினைக்கிறார் போல இருக்கு. அதனால அமலாக்கத்துறை வழக்கை ரத்து பண்ணலாமா இல்லையா என்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே ஒரு இடைக்கால மனு போறார். அந்த இடைக்கால மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதன்மை அமர்வானது ஏற்றுக்கொள்கிறது. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, இந்த அமலாக்கத்துறை வழக்கை நீங்க எடுத்து விசாரிக்கலாமா இல்லை தள்ளுபடி பண்ணலாமா என்ற வழக்கில் நான் கூடுதலான ஆவணங்களை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்ய விரும்புகின்றேன். என்னுடைய கூடுதலான ஆவணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கூடுதலான ஆவணங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போடுறார். அப்படி என்னைய ஆவணங்களை இத்தனை நாளும் சமர்ப்பிக்காம இன்னைக்கு என்ன புதுசா சமர்ப்பிக்க போறாரு அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வங்கி கணக்கை அடிப்படையாக வைத்துத்தான் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்குது. அப்படி இருக்கும்போது வங்கி ஆவணங்களை வந்து செந்தில் பாலாஜி வழக்குல செந்தில் பாலாஜி தரப்பானது இன்னும் கொடுக்கவே இல்லையா. ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் குற்றப்பத்திரிகையினுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களை கொடுத்தாங்க. வழக்கு ஏன் பதியப்பட்டிருக்குது என்பதற்கான ஆவணங்களை கொடுத்தாங்க. ஆனால் இவங்க என்னுடைய வங்கி கணக்கின் அடிப்படையில் தானே என் மீது வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்போ வங்கி கணக்கு விவரத்தையும் எனக்கு தந்திருக்கணுமா இல்லையா? அதனால ஏற்கனவே என் வழக்குல நீதிமன்றத்துல அமலாக்கத்துறையினால் வழங்கப்பட்ட வங்கி ஆவணங்கள் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இடையீட்டு மனுவை போடுறாரு செந்தில் பாலாஜி. உடனடியாக அது விசாரணைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு குற்றவாளி என்று கருதப்படுகின்றவர் அவருக்கு தேவையான ஆவணங்கள் நீதிமன்றத்தில் இருந்தால் ஒட்டு மொத்தத்தையும் கேட்டு பெறுவதற்கான உரிமை இருக்குது. அதனால நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுங்க, அதே மாதிரி அமலாக்கத்துறை இடத்தில் இருக்கக்கூடிய வங்கி தொடர்பான ஆவணங்களையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதியரசர் அல்லி அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதன் காரணமாக நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வங்கி ஆவணங்களை பெற்றார். அந்த வங்கி ஆவணங்களை சரிபார்க்கின்றார் செந்தில் பாலாஜி. அப்படி சரி பார்க்கின்ற பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய வங்கி ஆவணத்துக்கும் நீதிமன்றம் மற்றும் அமலாக்கத்துறை தந்த வங்கி ஆவணத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறதாம். அதனால நீதிமன்றத்தில் வந்த செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆவணங்களுக்கும் இடையில பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்த ஆவணங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால எனக்கு நேரடியாக என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆவணத்தையும் வங்கியே நேரடியாக தர சொல்லுங்க, ஒப்பிட்டு பார்த்து அந்த ஆவணங்களை வந்து நான் அமலாக்கத்துறை வழக்கில் நான் தாக்கல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த அமலாக்கத்துறை வழக்கை நடத்த விடாம கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தடிக்கிறார். இப்போ நீதியரசரை பொறுத்த வரைக்கும் சரிப்பா வங்கிகளே செந்தில் பாலாஜியினுடைய ஆவணத்தை கொடுங்க, அவர் சரி பார்க்கட்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வாக்களிப்பாரா இல்லை என்று தெரியாது. எவ்வளோ பெரிய வெற்றி வீரன் தெரியுமா? எங்கிருந்தாலும் சரி, அவர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, அவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுகின்ற மாவட்டமாக இருந்தாலும் சரி, வெற்றி பெற்று தான் காட்டியிருக்கின்றார். எல்லோரும் வாக்குகளை நடந்து போய் வீடு வீடாக கேட்டால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்துருப்பீங்க, ஓடி போய் ஓடி போய் வாக்கு கேட்டார். அப்படி செயல் வீரனாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய பரிதாப நிலை இன்றைக்கு சிறையிலேயே கழிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியை மறக்கவே இல்லைங்க. எங்க போனாலும் செந்தில் பாலாஜி அவர்களை செயல் வீரர் என்று தான் பாராட்டுகின்றார். சேகர் பாபு அவர்களைத்தான் செயல் வீரர் என்று சொல்லுவார். இப்ப செந்தில் பாலாஜி அவர்களையும் செயல் வீரர் என்று பாராட்டி கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த செயல் வீரர் சிறையில் இருக்கின்றார் என்பதுதான் அனுதாபமே. அதற்கு பிறகு நான் ஸ்டாலினை சிறையில் அடைத்திருப்பேன், அண்ணாமலை ஆவேசம். என்ன திடீர்னு நம்ம முதலமைச்சர் ஐயா மீது இவ்வளோ காட்டம் அண்ணாமலைக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நாளைக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் வந்தார். அப்படி பிரச்சாரம் பண்ணுகின்ற போது நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படுமா படாதா? ஏன்னா ஒரு அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் உயிரே போனாலும் சரி நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படாது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டார். இரண்டாவது, குழந்தைகள்லாம் உயிரிழக்கிறாங்களே நீட்டு தேர்வின் காரணமாக அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அண்ணாமலை சொல்லுவார், இந்த நீட்டு தேர்வினால குழந்தைகள் உயிர் இழந்தார்கள் என்று சொல்லாதீங்க, நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். குழந்தைகளை நீட்டு தேர்வை கண்டு பயப்பட வைத்து தற்கொலைக்கு தூண்டுகின்றார்கள் ஒரு சில பேர். அப்படி தூண்டுகின்றவங்கள நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது செஞ்சிருக்கிறார். நான் மட்டும் பெங்களூர்ல காவல்துறை அதிகாரியா இல்லாம தமிழகத்துல காவல்துறை அதிகாரியா இருந்தேன்னு வச்சுங்களேன், நம்ம முதலமைச்சர் ஐயா மீது வழக்கு பதிந்து உள்ள தூக்கி போட்டிருப்பேன். இந்த மாதிரி குழந்தைகள் மனசை கெடுக்கின்றவர்களை வெளியே விட்டிருக்கவே மாட்டேன். அதனால காவல்துறையானது சரியான நடவடிக்கையை நம்ம முதலமைச்சர் ஐயா மீது எடுக்கல. தொடர்ச்சியாக நீட்டு பற்றியான தவறான தகவலை சொல்லி சொல்லி மக்கள், குறிப்பா குழந்தைகளுடைய மனசுல வந்து பாத்தீங்கன்னா அவநம்பிக்கை ஏற்படுத்திட்டாங்க. எதிர்கொள்ள முடியாத ஒரு தேர்வு போன்று குழந்தைகள் மனதில் பீதியை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டு தேர்வு இனி ரத்தாகாது, அதனால தயவு செய்து நீட்டுக்கு தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்பாக நம்ம அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணி இருந்தாருங்க. அதான் இன்னைக்கு பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் நியூஸாக இருக்குது. முதலமைச்சரே தூக்கி உள்ள வைப்பேன்னு சொல்லிட்டாருப்ப அண்ணாமலை. சரி, இவர் பெங்களூர்ல அதுவும் காங்கிரஸ் ஆட்சியிலும் வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்தார், பாஜக ஆட்சியிலும் காவல்துறை அதிகாரியாக இருந்தார் கர்நாடகாவில். அப்படி கர்நாடகாவில் வந்து 2 ஆட்சியில காவல்துறை அதிகாரியாக இருந்த இந்த மனுஷன் அந்த 2 ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எவருமே தப்பு பண்ணலையா? அந்த தப்பை இவர் தட்டி கேட்கலையா? ஏன் அன்னைக்கெல்லாம் யார் இவருடைய கையை கட்டி போட்டது? அந்த அரசியல்வாதி தப்பே பண்ணாத நேர்மையானவங்களா? அப்படி நேர்மையானவர்களா இருந்தா இன்னைக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பசவராஜ் பொம்மையா, ஆமா அவர் முதலமைச்சராக இருந்தார்ல, அவருடைய அமைச்சரவையில் 40% கமிஷன் வாங்கினாங்கன்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆட்சியானது வழக்கு பதிவு செய்து விசாரித்துக் கொண்டிருக்குது. இவர் யோகிய சிகாமணியா இருந்தா எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவியில இருந்தாலும் சரி, வழக்கு தொடுத்து உள்ள தூக்கி வைப்பேன்னு சொல்லிட்டு வீராவாசம் காட்டுகின்ற இந்த அண்ணாமலை நம்ம பாஜக காங்கிரஸ் ஆட்சியில காவல்துறை அதிகாரியா இருந்தாரு. அந்த ஆட்சிகளை ஊழல் நடக்கின்ற போது அவங்கள உள்ள தூக்கி வச்சிருக்கலாமே, தட்டி கேட்டிருக்கலாமே. இந்த நேர்மை புலி இடத்துக்கு ஏத்தா மாதிரி பேசுறதுப்பா, இவர் கப்ஸெல்லாம் யாருப்பா நம்புவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்க பேசுறாங்க. அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் கைவிரிப்பு, கதறும் காகித புலிகள். ஆமாங்க, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஃபார்முலா தேவை கிடையாது, நம்ம மீண்டும் பேப்பருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க ஜனநாயக சீர்திருத்த சங்கம். இதற்கு ஆதரவாக பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து வாதாடினார். அவர் என்ன வாதத்தை வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேக்கிங் செய்ய முடியும், அந்த ஓட்டிங் மிஷின் முறையை வேண்டாம், நாம் வந்து மீண்டும் வாக்கு சீட்டு முறைக்கு வருவோம். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வாக்கு சீட்டுக்கு வந்துட்டாங்க. குறிப்பாக ஜெர்மன் போன்ற நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாம ஏன் வந்து வாக்கு சீட்டுக்கு வரக்கூடாது? அப்படி இவிஎம் மிஷின் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கூடவே நீங்கள் வாக்களிக்கின்ற போது ஒப்பிகை சீட்டு தருவாங்க. அந்த ஒப்பிகை சீட்டை மக்கள் ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வர முடியாது, அங்கேயே ஒரு பொட்டியில் போட்டுடலாம். இப்படி பொட்டியில போடுகின்ற அந்த ஒப்பிகை சீட்டையும் சேர்த்தே என்ன சொல்லுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பதிவாயிருக்கின்ற வாக்கும் ஒப்பிகை சீட்டில் இருக்கக்கூடிய வாக்கும் டேலி ஆச்சுன்னா முடிவுகளை வந்து நீங்க கரெக்டா வந்து சொல்லலாமே. விவிபேடை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 இடத்துல தான் எண்றாங்க, எல்லாத்தையும் எண்ணுவது கிடையாது. அதனால இது முழுமை பெறாத ஒரு வாக்கு எண்ணிக்கையா இருக்கிறது. அதனால காகித முறைக்கே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் சஞ்சய் கண்ணா, தீபங்கர் தத்தா இவங்க 2 பேருக்கு இடையில விசாரணைக்கு வந்தது. இதுல தீபங்கர் தத்தா அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, மீண்டும் வாக்கு சீட்டு முறைக்கு நம்மளால வர முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு தொழில்நுட்பத்தின் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். ஏன் நீங்கள் நம்பிக்கை வைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு தொழில்நுட்பத்தின் மீதும் கண்டிப்பாக நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெர்மன்லாம் உதாரணமாக காட்டியிருக்கிறீங்க. நான் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவன். ஜெர்மனில் மக்கள் தொகை 6 கோடி தான். ஆனால் நான் மேற்கு வங்காள மாநிலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் ஜெர்மனில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட மேற்கு வங்காள மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம். நாம் கிட்டத்தட்ட 97 கோடி பேர் வந்து வாக்களிக்க போகிறோம். இது சாத்தியமா? அதோட போச்சுன்னா மனிதன் எப்போதுமே சரி ஒரு சார்பு நிலைப்பாடு கொண்டவனாக இருக்கலாம். அதனால மனிதனால் இந்த வாக்குகள் எண்ணப்பட்டால் கண்டிப்பாக அதில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் 60 ஆண்டு காலமாக இந்த அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த 60 ஆண்டு கால அரசியலில் வாக்கு சீட்டு முறை இருக்கின்ற பொழுது என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டது என்ற விஷயமானது எனக்கு நன்றாக தெரியும். அதனால இவிஎம் மிஷின் மீது முதல்ல நம்பிக்கை வையுங்க. அந்த நாடு இந்த நாடு என்று சொல்லிவிட்டு நம்ம நாட்டு தேர்தலுடன் ஒப்பிட்டு பேசாதீங்க தயவு செய்து. நம்ம நாட்டில் நம்முடைய தொழில்நுட்பமானது எல்லாவற்றிலும் சரியாக இருக்கின்ற போது ஓட்டிங் மிஷினில் மட்டும் தவறாக இருக்குன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு காகித முறைக்கு மாற வேண்டும் என்று சொல்லுகின்ற மனுக்கு எதிராக அதிரடியான கருத்தை தீபங்கர் தத்தா, சஞ்சய் கண்ணா நீதியரசர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடாடா, இந்த மோடியை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஹேக்கிங் பண்ணி தான் ஜெயிக்கிறான் அப்படின்னு கதறினவங்களுக்கு இன்னைக்கு நீதிமன்றமே வந்து வாக்கு சீட்டு முறையில் எவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் தெரியாமல் வந்துட்டு என்னைக்கு ஆஹா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேணாம்னு சொன்னால் என்னையா அர்த்தம் அப்படின்னு சொல்லிவிட்டுருக்காங்க. இந்த மனு மீதான விசாரணை இன்னைக்கும் தொடர்கிறது. கடைசியில் இறுதியாக என்ன தீர்ப்பை வழங்குறாங்க என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். தீர்ப்பு என்ன வரும் என்பது நமக்கு ஓரளவு நன்றாக தெரியுது. ஏன்னா ஓட்டிங் மிஷின் மீது நம்பிக்கை வையுங்க, பார்த்துக்கங்க. இன்னொரு நாட்டு தேர்தலுடன் நம்ம நாட்டு தேர்தலை தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்காதீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயம்தான், 97 கோடி பேர் நம்ம வாக்களிக்க வேண்டும் என்றால் எத்தனை கோடி மரங்களை வெட்டணும்? அப்போ தானே காகிதம் தயாரிக்க முடியும். அதெல்லாம் இல்லைப்பா, இந்த ஒப்பிகை சீட்டு இருக்குது இல்லையா, அதை ஒரு தொகுதிக்கு 5 இடத்துல மட்டும்தான் எண்றாங்க. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பூத்திலும் கொடுக்கப்படுகின்ற ஒப்பிகை சீட்டை எண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த ஒப்பிகை சீட்டை பொறுத்த வரைக்கும் மனிதன் எண்ணுகின்றான். இந்த மனிதன் எண்ணுகின்ற போது ஒரு நிலை சார்பாக அவன் செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால தயவு செய்து இந்த ஒப்புகை சீட்டை ஒட்டுமொத்தமாக எண்ண வேண்டும் என்று சொல்வது ஒன்று கால விரயமாகும். இரண்டாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கும் இந்த ஒப்புகை சீட்டு எண்ணிக்கைக்கும் வேறுபாடு வரும். அப்படி வேறுபாடு வந்து விட்டால் மீண்டும் மீண்டும் ஒப்புகை சீட்டை வந்து எண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பதிவான வாக்கை நம்ம சந்தேகிக்க வரும். அதனால புதிய குழப்பம் வரும். தயவு செய்து இப்படிலாம் பிரச்சனையை கலப்பாதீங்க அப்படின்னு நீதியரசர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆக மொத்தத்தில் ஓட்டிங் மிஷின் தான் இருக்கும், காகித முறைக்கு மாற முடியாது என்ற தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் காகித புலிகளாக ஜனநாயகத்தை சீர்திருத்த போகிறோம் என்ற களத்தில் இறங்குகின்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியினுடைய பின்புலத்திலிருந்து தான் செயல்படுறாங்க. அவங்களுக்கு உச்சநீதிமன்றமானது சமட்டடி கொடுத்திருக்கிறது. நீங்க தேர்தல் நடத்துகின்ற போது இவிஎம் மிஷின் ஓகே, நீங்க தேர்தலில் வெற்றி பெறுகின்ற போது இவிஎம் மிஷின் ஓகே. ஆனால் எதிர்கட்சிகள் வெற்றி பெறுகின்ற போதோ எதிர்கட்சிகள் தேர்தல் நடத்துகின்ற போதோ இவிஎம் மிஷின் வேணாமா? சந்தேக பார்வையா? இதை நீதியரசர்களை கேட்கலனா கூட நான் கேட்குற கேள்வியாக இருக்குது. இதற்கான பதில் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். நன்றி நண்பர்களே.